ஓம் நம சிவாய நமக. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கல்வியறிவு அற்றவர் கேள்வி ஞானம் மூலம் கேட்டறிந்து அதன்பால் தாம் பெற்ற இன்பத்தை நாமும் பெற நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார் முருகமலை சிவனடிகளார் கோபால்சாமி அவர்கள்.
உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவளாவியன் நீர்மேலிமேனியன் அலையில் ஜோதியன் அம்பலத்திலாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதில் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகலை ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வெல்க, வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகண்ணன் பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்குச் சேயோன்கண் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் ஓங்கு வைக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்த நின்ற நிமலனடி போற்றி மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோயே உரைப்பன் யான். புலாய் பூடாய் புழுவாய் மரமாய் பல்விருகமாய் பாம்பாய் பறவையாய் கல்லாய் கணங்களாய் வல்ல சுரராய் மனிதராய் முனிவராய் தேவராய் செல்லாய் நின்ற இத்தாவர சங்கமுத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்து வந்தேன் எம்பெருமானே. அதாவது பகவான் நம்ம ஓரறிவிலிருந்து ஈரறிவு ஆறறிவு வர, ஓரறிவிலிருந்து ஆறறிவு வர மனிதன் உருவாகி வர்றான். உருவாகி வந்து ஆறாம் அறிவுக்கு வரும்போது மனுஷன் ஆறாம் அறிவை பயன்படுத்த முடியாத நிலையில் அவன் நீசனாகி போயிடுறான். அதை ஆறாம் அறிவை பயன்படுத்தும் போது அவன் ஈசனாகிறான். அதான் சிவபுராணத்தில் திருமூலர் திருமந்திரத்தில் சொல்கிறாரு, கருணையே கடவுள், ஈகையே இறைவன், அன்பே சிவம் அப்படிங்கிறான். இறைவன் எங்கே இருக்கான்? உனக்குள்ளேயே இருக்கானப்பா. கறந்த சிவபெருமானத்தில் மாணிக்கவாசகர் சொல்றார், கறந்தபால் கண்ணலோடு நெய் கலர்ந்தால் போல் சிறந்த அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று. கறந்த பால், பாலை பார்த்தா ஒரே பால் தான். அதை கறக்கணும்னா எவ்வளோ பக்குவமாக க கறக்கணும். அதை பக்குவமாக கறந்து அதை காய வச்சு அதை உரையூற்றி அதை நெய்யை பிரித்து எடுக்கணும். அந்த பால் உள்ள நெய்யை பிரிக்கிறதுக்கே இவ்வளவு வேலை என்றால் நமக்குள்ளே இருக்கிற இறைவன் நாம் பார்க்கணும்னா ஆறான அறிவு பகுத்தறிவை வச்சுதான் நம்ம பகுத்து பார்த்து அதை பிரித்து எடுக்கணுமப்பா. அதை உணர்றதுக்கு நாம் மாட்டின்னு விலகக்கூடாது. வைராக்கியம் வேணும், நல்ல அன்பு வேணும், தூய்மையான உள்ளம் வேணும். அதை வச்சு நம்ம அவரை பகுத்து பார்த்து பிரித்து எடுத்தால் இறைவன் அறையலாம். இறைவன் நமக்குள்ளே இருக்க. திருமூலர் திருமந்திரத்தில் சொல்கிற உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ளப்புலன் ஐந்தும் காணாய் மணிவிளக்கு அப்படிங்கிறாரு. அப்படிங்கும்போது இறைவன் எங்க இருக்கான்? நமக்குள்ளேயே இருக்கான். நம்முள்ள இருக்கிற இறைவன் நாம் அறியலைன்னா வெளியில ஓடி பார்த்தா கண்ணுக்கு காட்சி தான் தெரியும். கண்ணார காட்சி, அந்த கோயில் இருக்குது, அந்த குளம் இருக்குது, அந்த மலை இருக்குது, இதை தான் பார்க்க முடியும். ஆனால் இறைவனை அடையணும்னா இதை பட்டினத்தடிகள் சொல்றாரு, ஆரூரான் இங்கிருக்க நீ ஊர் ஊராய் தேடி என்ன பலன்? ஆரூரான் இங்கே இருக்கும்போது நீ வெளியில் தேடி பிரயோஜனமே இல்லைப்பா. அதனால தன்னை தன்னையே தான் அறி, தன்னை உணர்ந்தவன் தலைவனை சாருவான் பெரியவங்க சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நாம் உணர்ந்து அவரை செயல்படணும், அவரை அறியணும், அவன் பாதம் பணியணும். அப்படி இருக்கும் காலத்தில் சித்தர்கள், யோகிகள், ஞானிகள்லாம் என்ன சொல்கிறாங்க? நல் தியானம் பண்ணு, தியானத்தின் மூலமாக அவனை அடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு நந்தனார் சொல்கிறாரு, வாசியாலே மூலக்கணல் வீசிய சுழன்று வரும் பாசர குண்டாலியை விட்டாட்டுவான் விட்டோட்டுவான் ஐயே மெத்த கடினம் அப்படின்னு சொல்கிறார். அதாவது அறுபத்தி மூணு நாயன்மார்களில் அவரும் ஒருத்தர். அப்போ அந்த வாசியால் மூலக்கணல் வீசி தொடக்கிறதுக்குத்தே தியான நிலைக்கு போ, ஒன்றையே பற்றி ஒன்றையே தொடர்ந்தால் அந்த ஒருவனை நீ அறியலாம் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. அதை அந்த நிலையை நம்ம ஒரு புக்கு மேலே ஆசைன்னா அந்த புக்கையே நினை, கடவுள் மேலே பற்று இருந்தால் கடவுளையே நினை. அது ஒன்றையே நினச்சிங்கன்னா உன் மனம் ஒரு நிலைக்கு வரும். ஒரு நிலை பற்றாத்தான் அந்த ஒருவனை நம்ம அடைய முடியும். அப்படி இருக்கும்போது அந்த மனநிலையை அடக்கி பஞ்சபூதங்களையும் ஒடுக்கி நாம் அவனை அடை அடையணும் அப்பா. அடையிறதுக்கு இன்னும் ஔவையை சொல்கிறாங்க, மூலாதாரத்தின் மூன்றிலும் கனலை காலால் எழுப்பும் கருத்தினை அறிவித்து. மூலாதாரம்னா இங்கே குண்டலியான் சக்தி இங்கே இருக்குது அடிவகத்தில், அதை எழுப்பணும். காலால் எழுப்பணும்னு எந்த கால்? வாசிக்கால். அந்த வாசிக்கால் தான் வாசி யோகம் பண்ணு அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. அதே அழகிய சித்தர் சொல்கிறாரு, கொல்லன் உலை போல் கொதிக்குதடி என் வயிறு, நில்லென்று சொன்னால் நிலைநிறுத்த கூடுதில்லை, நில்லென்று சொல்லி நிலைநிறுத்திய வல்லவர்க்கு கொல்ல வந்த யமனும் குடியோடி போய்விடுவான்னு சொல்லி அழுகிலி சித்தர் சொல்கிறாரு. இப்படியெல்லாம் பெரியவங்க நமக்கு ஒவ்வொன்றையும் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை பின்பற்றி அதை கடைப்பிடிச்சி நாம் நடக்கணும், நாம் இருக்கணும், அதுபடி நாம் போகணும். அந்த தத்துவ பொருளே பேரின்பம். அந்த தத்துவத்தை நாம் உணரணும். மறைந்திருந்தான் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டு புறத்தோல் போற்றி. சிவபுராணம் மாணிக்கவாசகர் எழுதுனது இது. இந்த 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 வரி சிவபுராணத்தில் உள்ளது. புறத்தோல் போற்றெங்கும் புழுவலுக்கு மூடி மலஞ்சோறு ஒன்பது வாயில் குடில மலங்கள் புலனைந்தும் வஞ்சனைகள் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உமக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும். மாணிக்கவாசகர் சொல்கிறாரப்பா. அதை புறத்தோல், புறம்ங்கிறது வெளியே, ஒன்று சிகப்பாக இருக்கலாம், இல்லாட்டி கருப்பாக இருக்கலாம். புறத்தோல் போற்றெங்கும் புழுவலுக்கு, அதுக்குள்ளே இருக்கிற புறம் புழுவுங்கிறான். மலஞ்சோறு ஒன்பது வாயில் குடியில மலங்கள், அதாவது மலம்னா மலம் நம்மளுக்கு ஒம்பது வாசலில் வர்றது, மூக்கு காது கண்ணு எச்சல் வாயில வர்றது பூராமே நரகல்னு சொல்கிறேன். அந்த மாதிரி உடம்பை வச்சு நம்ம இருக்கோம். அதை வச்சுக்கிட்டு நாம் பெரிய கெட்டிக்காரன் நம்ம பேசக்கூடாது. அவனுக்கு கீழ் தான் நம்ம. கீழ் பணிவதற்கு கற்றுக்கொள், நீ கட்டளையிடும் பணி உமக்கு தானே வரும். சுவாமி விவேகானந்தர் சொல்கிறாரு இந்த வாக்கியத்தை. அப்படி இருக்கும்போது நம்ம கீழ்ப்பணியறதுக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு பணிஞ்சு பணிஞ்சு போகிறோமோ அந்த அளவுக்கு அவங்ககிட்ட நெருங்கி போகலாம்.
இசையரங்கம் நிகழ்ச்சியில் இனி சுப்பிரமணியனே என தொடங்கும் பாடல் சுத்ததன்னாசரகம் ஆதிதாளம் தீட்சிதர் கிருதி.
பணிவன்பு உடையோன் அங்கே கட்டாயம் அவனுடைய இடத்த நாம் அடையலாம். அப்படி அடையிறதுக்கு முதல்ல அன்பு, கருணை, இது திருமூலர் சொன்னது. ஈகையே இறைவன், அன்பே சிவம், கருணையே கடவுள்னு பகவான் சொல்லி கொடுத்துருக்காரு நமக்கு. அதெல்லாம் பெரியவங்க நிறையா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம கடைப்பிடிச்சி தான் நம்ம போகிறதில்ல. அதை கடைப்பிடிச்சி போனால் அதுக்குரிய பலன் நம்ம அனுபவிக்கலாம் அப்பா. அப்படி இருக்கும்போது சிவபுராணத்தில் மாணிக்கவாசகர் சொன்னதே இப்போ இந்த புறத்தோல் போற்றெங்கும் புழுவலுக்கு மூடி மலஞ்சோறு, இந்த நம்ம ஒம்பது வாசலில் கண் காது மூக்கு வாய் மலம் போகிற வழி, நீர் போகிற பாதை, மொத்தம் ஒம்பது வாசல். இந்த காதிலிருந்து ஒரு அழுக்கு எடுத்து நம்ம சாப்பிடணும்னாலும் அங்கே உள்ளே இருந்துட்டு ஒருத்தன் சொல்கிறேன், சீ அது அசிங்கண்டா அப்படிங்கிறேன். அப்போ நம்ம உடம்புல எதை எடுத்துக்கிட்டாலும் வர்றது பூராமே அசிங்கம். அந்த மாதிரி உடம்பை வச்சு நம்ம பெரிய ஒரு கேர்பாய் மாதிரி நம்ம நடக்கிறோம், இருக்கிறோம், நான் தான் எல்லாமே பெருசு அப்படின்னு பேசுகிறோம். ஆனால் பகவானே ஒரு இடத்துல சொல்லிருக்க, அடியேற்கு அடியேன், அடியார்க்கு அடியேன் அப்படின்னு பகவான் சிவபெருமானே சொல்கிறாரு. அப்போ சேக்கிழார் பெரிய புராணத்தை ஏற்றும்போது அதுக்கு தலைப்பு கொடுக்கறதுக்கு என்னன்னா, அடியேற்கு அடியேன் சொல்லி நீ தலைப்பை கொடுறா அப்படின்னு சேக்கிழாருக்கு பகவான் எடுத்து கொடுத்த அடி இது. அப்படி இருக்கும்போது அவன் நன் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி தில்லையில் கூற்றனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓய் என்று சொல்லிக்கு அறியானே சொல்லிய திருவடிக்கு சொல்லிய பாட்டும் பொருளுணர்ந்து சொல்வார் செல்வர் சிவபுராணத்தை பல்லோரும் ஏற்ற பணிந்து. சிவா திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம், புகழம்பலம், வெள்ளியம்பலம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. சிவ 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 சிவா.